ஹலோ லூயா எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ஜான் சாப்டர் ஃபோர்டீன் வர்ஸ் ஒன் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள் என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள் என்று சொல்கிற வார்த்தையை பார்க்கின்றோம் ஸோ லெட் நாட் யூ ஒவர் ஹாப்பி ட்ராபல்டு யூ பிலிவ் இன் காட் அண்ட் பிலிவ் ஆல்சோ இன் மீ so jesus was telling exactly what he is telling us to believe in god and believe in jesus christ so there is a reason that every word has a meaning when jesus spoke so now we understand that people some people they believe in god and some people they believe only in jesus and some people they believe only in holy spirit so, you know, God knows the heart of the people that what they will be doing, it, even after 2000 years, how they will go against God's word. So every word He talks about just what we should believe, the believe in the Lord as well as in Jesus Christ. And if you don't believe Jesus Christ, they don't have God. And they believe only in God means this, I don't know which God they believe. ஸோ ஓன்லி த ஜீசஸ் ஈ ஹேம் அண்ட் ரிவில் த ஃபாதர் அண்ட் அண்ட் இன் அல்லஸ் வீ பெலிவ் இன் ஹேம் இட் இஸ் நாட் மெய்ன் தட் வி பெலீவ் இன் த காட் ஹூ சென்ட் ஹேம் பட் த வென் வீ பெலீவ் இன் ஹேம் அண்ட் வீ பெலீவ் த லாட் தர் ஹூ சென்ட் ஹேம் தட்ஸ் ஒய் அண்ட் அவர் ஃபேய்த் இஸ் ஆல்வேஸ் இன் த லார்ட் அண்ட் இஸ் அண்ட் ஜீசஸ் க்ரைஸ்ட் ஆல்சோ ஸோ ஒய் இஸ் கிவிங் தட் யூனோ ஒய் தாட் பி ட்ரபுல்டு ஏதாவது உதவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரினஸ் இட் வில் கம் அந்த ஒரினஸ் வந்தோடனே நமக்கு ரொம்ப ட்ரபிள் ஆகிடும் நம்ம எதிர்த்தயத்தில் இல்லையா ஸோ அப்போ அந்த ஒரினஸ் வரும்போது அந்த அநேக நேரங்களில் நமக்கு விரோதமாக யாராவது ஒரு பேசிட்டார்களோ செய்தார்களோ அது இட் வில் ட்ரபுள் அஸ் மெனி வேஸ் பி அ வேர்ட் இஸ் வெல்கம் அண்ட் இந்த ஃபேமிலி ஆல்சோ வில் பி ஓரிஸ் அப்போட் த சில்ட்ரன் அண்ட் தியர் ஸ்டடீஸ் அண்ட் சோ மெனி திங்ஸ் தட் தேர் இஸ் காட் டு ஒரி இன் த லைஃப் ஆல்சோ மெனி தங்கி ஈவன் இட் இஸ் நாட் ஹேப்பன் தே மே திங்க் தட் இட்ஸ் கோயிங் டு ஹேப்பன் தேட் ஆல்சோ மேக் த ஒர்ஸ் அண்ட் தேர் ஹார்ட் டு பி டேக் ட்ரபுள்டு இங்கேயோ வரப்போகிறது ஏதோ செய்ய போகிறதுன்னு இப்போ நினச்சிக்கிட்டு ஒரி பண்ணாலும் என்ன பண்ண முடியும் கேட்டீங்களா இருக்கிற ஒரிலே வந்து நம்ம வி குட் நாட் கம் அவுட் இனிமே வரப்போகிற ஒரையை பொருத்தி இது மாதிரி நம்ம ஏன் போய் சொல்லிப்பி ஏன்னா ட்ரபுல்டு ஸோ அதெல்லாம் தான் ஆண்டல் சொல்கிறாரு மேத்யூ சாப்டர் இருபத்தி அஞ்சு ஆறாவது அதிகாரம் இருபத்தஞ்சி முப்பத்தி நாலில் So we always, you know, troubled for many things on the earth, like you know, like uh, uh, even about our life that what will we eat, what will we drink, even about our body that what will we dress, and so there are so many things. There's unwanted things that, you know, it makes us trouble our heart, and when we worry about that, um, that is so. this on. So and also that it says it's, you know. Um, ஆண்டவர் சொல்கிறாரு ஹவு மச் தட் லைஃப் இஸ் ப்ரெஷியஸ் தேன் க்ளோத் அண்ட் அதர் திங்ஸ் ஹவ் மச் பாடி இஸ் இஸ் ப்ரெஷியஸ் தன் யூனோ க்ளோத்ஸ் அண்ட் ஹவு மச் இஸ் லைஃப் இஸ் ப்ரெஷர் தேன் த ஃபுட் வாட் வில் பி ஈட் வாட் வில் பி ட்ரிங்கிங் ஸோ த சேங் எல்லாவற்றிற்கும் போயிருந்தாங்கன்னா சிலவங்க எல்லாம் ஓரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்போ அவங்களும் சொல்லுவாங்க ஆண்டவர் வந்து ஸோ எஸ் நாட் கிவன் த ஸ்பிரிட் ஆஃப் ஹியர் பட் த பவர் அண்ட் த லவ் அண்ட் த சவுண்ட் மைண்ட் இதெல்லாம் நம்ம சொல்ல தான் செய்வோம் ஆனால் அதே நேரத்தில் வி டோன்ட் பிலீவ் இன் த வேர்ல்டு ஆஃப் காட் அண்ட் ஸ்டக் வித் த வேர்ல்டு ஆஃப் காட் அண்ட் ஃபர்கெட் அபவுட் எவ்ரி திங் தட் வென் வி நோ தட் எவ்ரி திங் காட் வில் டேக் அர் ஆஃப் ஸோ வி நாட் டு ஒரி அபோட் திங்ஸ் ஸோ பீப்புள் தே டோன்ட் ஹேவ் எனி ஒன் தே டோன்ட் ஹேவ் த லா காட் ஸோ தேரி பட் த கிறிஸ்டின்ஸ் வீ ட் நாட் ஓட் பிகாஸ் அவர் காட் இஸ் வித் தேட் இஸ் சத் அவர் ஃபேய் ஸோ ஆண்டல் சொல்கிறாரு வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் என்ன வந்து பார்த்திங்கன்னா அங்கே விதைக்கிறதா அறுக்கிறதா அல்லது பரணில் சேர்க்கிறதா இல்லையே அப்போ இந்த காட் இஸ் ப்ரொவைட் தம் ஸோ த சேம் வே ஹவு ப்ரஷியஸ் யூ ஆடு த சில்ட்ரன் ஆப் காட் அண்ட் காட் வில் நாட் டேக் கேர் ஆஃப் எவ்ரி திங் ஸோ பிகாஸ் ஆஃப் த ஓரி ஆன்சர் வீ கேன் ஜஸ்ட் இன்க்ரீஸ் யுவர் லைஃப் லிட்டில் லைஃப் நோ நத்திங் அட் ஆல் ஸோ த ஒனஸ் இட் மேக்ஸ் அஸ் டு ஃபுல் டவுன் ஆர் மேபி இன்னும் லைக் என்ன சொல்லுது நமக்காகவே நம்மக்கிட்ட வந்து என்ன பார்த்தீங்கன்னா சொல்லவங்க தே வில் ஹாவ் தியர் ஓன் வீக்னஸ் திங்கிங் தேட் தேர் நாட் குட் ஏன்னோ ஸோ சில சமயங்களில் வீடுகளில் அம்மாவெல்லாம் சொல்லுவாங்க நீ வந்து உருப்பிட மாட்ட அப்படின்னு வகையில் சொன்னாங்கன்னா அப்புறம் பிள்ளை என்ன பண்ணணும் சம்டைம்ஸ் தைத்த திட்டத்தை காரியத்தை பார்க்குறோம் தாய்மார்களே நீ வந்து பையனை பார்த்து நீப்பிட மாட்டேன் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னால் ஸோ வீ ஷூட் ஹேவ் ஆல்வேஸ் த குட் வேர்ட்ஸ் டுவோர்ட்ஸ் ஈவன் ஓன் சில்ட்ரன் ஈவன் தி ஆர் ரிபலியஸ் ஈவன் தி ஆர் டூயிங் சம் ராங் திங் அண்ட் ஸோ தேட்ஸ் ஓட் யூ நோ மை கேட் ஒன் டே ஐ வாஸ் இன் அபுதாபி ஐ திங்க் ஐ டோல் சம்டைம்ஸ் இந்த ஹவுஸ் இட் அந்த சிஸ்டர் வந்து என்னப்போ தான் எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்போ தான் அந்த முட்டை இதை கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஸோ நாங்கள் சொன்னாங்க என் பையனை குறித்து ரொம்ப உரியாக இருக்கிறேன் அப்படின்னாங்க ஏன் நான் சரியாக படிக்க மாட்டான் சரியாக சொல் பேச்சு கேட்க மாட்டான் என்ன பண்ணுறேன்னு தெரியலை ஸோ அப்போ நான் சொன்னேன் அப்போ நான் என்னுடைய விட்னஸை கொடுத்தேன் நான் எப்படி இருந்தேன் எப்படி ஆண்டவர் என்னை கொண்டு வந்தாங்க எல்லாம் ஞானத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது நீ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன் உங்கள் பிள்ளைங்கள நீங்கள் கர்த்தர்க்குள்ள வழி நடத்துங்க அது போதும் இன் இனி நாட்டு ஒரே போட்டி திங் காட் வில் மேக் தம் அப்படின்னு என்னுடைய சொந்த கொடுத்த உடனே அவங்களுக்கு அப்பா அவர் பெரியது எத்தனை பாசங்க வந்தாங்க எத்தனை பாசங்கள் செவம் பண்ணிட்டு தான் போனாங்க ஆனால் நீங்கள் சொல்கிற காரியத்தை பார்த்தோன்னா ஆகிடுவேன் என்னட்கோன்ட்டு ஓரிய போட்டிட்டு ஸோ அந்த பையன் பையம்தல்ல ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஸோ த அவர் விட்னஸ்ஸஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மேக் அ லாட் ஸோ சப்போ அவங்க பிலீவ் பண்ணுறாங்க ஸோ இப்போ அந்த சொல்லப்படி பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்களை குறித்து நம்ம என்ன ஏதுங்கிறத ஃப்யூச்சர் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் அவங்கள அவ்வளோவாக நேர்த்தியாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்லதை பார்க்கிட்டோம் சரிங்களா ஏன்னா ஸ்கூலில் தேர்டு தேர்ட் தே மெயினாக லாஸ்ட் பெஞ்சு பெரிய யூனிவர்சிட்டியில் தேர்ட் கிளாஸு இருந்தால் என்ன கிராஜுவேஷனில் க்ளாஸ்லேயே ஃபஸ்ட்டாக எப்படி ஆக்கினார் ஒரு ரெண்டு மாதத்தில் ஜஸ்ட் த டூ மார்க்ஸில் ஸோ எப்படியாக நான் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மட்டும் இல்லை ஏ ப்ளஸ் டி வாங்கியிருக்க வேண்டியதாக ஒரு சின்ன ப்ராப்ளம் ஸோ ஏ ப்ளஸ் இல்லை எப்படி நான் வந்தேன் யார் கொடுத்தாருந்தோம் ஞானம் ஸோ திஸ் எ வீட்னஸ்ஸு அதனால் பிள்ளை சரியாக படிக்க மாட்டேங்கிறான் பிள்ளை அப்படி இருக்கனால கண்டுக்கிடாதீங்க ஆண்டோட வழி நடத்துங்க நம்ம சபை ஆண்டு வரு அவ்வளோதான் தேவைன்னு அதை பார்த்துக்கிடுவார் அதான் தான் ஆண்டவர் சொல்லும்போது பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸோ ஈவென் சாப்டர் லெவன் ஏ டுவெண்ட்டி எயிட்டில் வருத்தப்பட்டு சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்க எங்கேங்கலாமா ஓடி போகிறோம் எங்கெங்கெல்லாமா ஓடி போய்ட்டு அந்த பாஸ்டரை ஜெபம் பண்ணால் நடக்குமா இந்த பாஸ்ட்ர ஜபம் பண்ணால் நடக்குமா எல்லாம் அங்கங்கேயே ஓடிக்கிட்டே இருக்குமே ஒழிய நான் வாட் இஸ் அவர் ஃபேய்த்து நம்ம ப்ரே பண்ணால் ஆண்டவர் கேட்க மாட்டாரா அப்போ வருத்தப்பட்ட என்ன என்னிடத்துல தானே வர சொல்லியிருக்காரு நீ மற்றவங்க இடத்துல போயிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் ஆண்டவங்கள்ட்ட வராமல் உட்காந்துக்கிட்டு வெறும் பாஸ்வர்கிட்டே போயிட்டு இருந்தேன் மார்க்கிட்ட போயிட்டு இருந்தா அங்கே நீங்கள் ஜமம் பண்ணுங்க ஏன் நீங்கள் நம்ம ஜமம் பண்ணக்கூடாதா ஸோ அப்படியாக நம்மளுடைய ஃபேத்து என்னங்கிறத பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஆண்டோடைய வார்த்தை என்னுடைய கம் டு மீ அண்ட் ஆல் யூர் லேபர் அண்ட் ஹெவி லேடன் ஐ வில் கிவ் யூ ரெஸ்ட் ஆண்டோடைய வார்த்தை அவ்வளோ பூ பூர்ணமான வார்த்தை அதனால் நமக்கு வருத்த வருத்தம் உண்டு வாரம் சுமக்கிற காரியம் இருக்கும் எல்லாம் இருந்தாலும் என்ன இடத்துல வாங்க இறைக்கி வாங்க நான் உங்களுக்கு இது கொடுக்கணும் ரெஸ்ட் ஸோ அப்படியாக ஆண்டவர் வார்த்தைகள் நம்மளை தேற்றுகிற வார்த்தைகளாக இருக்கிறது சோர்ந்து போன நேரத்திலும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுறாரு எடுத்து உபயோகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் என்னால் முடியாதுன்னு சொன்னால் முடியாது தான் என்னால் முடியும்னு சொன்னால் முடியும் அப்படி தான் ஆண்டவர் வார்த்தை என்னால் முடியலைனா கூட தேவனால் முடியலை ஸோ ஏன் அப்போ நம்ம அதை பண்ணக்கூடாது தட் இஸ் அ திங் மேட் மீ டு நோ வேண சிஸ்டர் டோல்டி மீ ஆர் யூ சேவ்டு அப்படின்னு நான் என்னன்னு கேட்டேன் பதினஞ்சு வருஷமாக சர்ச்சிக்கு போகிறேன் அப்போ நான் சொன்னேன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நிறையா போய் சொல்ல வேண்டியிருக்குது நான் எல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னேன் அப்போ அவங்க சொன்னாங்க அந்த நாலு வராது யசுவரையும் ஏற்றுக்கொள்கலாம் உதவி செய்வாங்கள்ல அப்படின்னாங்க த மூமெண்ட் இட் கேம் தட் ஐ கெனாட் டூ ஓவர் கம் தீஸ் பட் ஜீசஸ் கேன் மேக் மீ டு டூ ஸோ ஒய் நாட் அக்செப்ட் தட்ஸ் ஓன்லி பாயிண்ட் அங்கே போயிட்டு யார்டையும் போய்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கல மேப்டி பிராப்டிஸ்னால் என்னென்னது ஒன்றுமே கிடையாது என்னால் முடியாது ஆண்டவர் ஜெய்சினாலும் முடியும் ஏன் அவரை ஒழுங்காக வேதத்தின் பிரகாரம் நம்ம தரித்து கொள்ளக்கூடாது ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவ்வளோதான் ஸோ ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றிப்படுகிற தேவநகரில் பொய் சொல்லாமல் பொய் சொல்லி விற்க முடியாத காரெல்லாம் பொய் சொல்லாமல் ரெண்டு வாரத்தில் எல்லா காரும் ஒத்து போச்சது கம்பெனியில் அப்படி ஆண்டு ஓட அற்புதங்களை சேர்வார்கள் ஒப்பீடியன்ஸ் தான் நமக்கு நம்மளை தாழ்த்தி ஒப்ப கொடுக்கும்போது ஆண்டை நம்மளை எங்கேயோ கொண்டு வைத்து வைப்பார் நம்ம அந்த தாழ்த்துதல் இல்லைன்னாச்சுன்னா ரொம்ப கஷ்டமான காரியம் ஸோ அதுக்காக தான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அண்டு இவன் இட்ஸ் ஏசேங்கலாம் ஐசேஆர் சாப்டர் ஃபார்ட்டி ஒன் டெனில் ஆண்டவர் சொல்கிறாரு டூ நாட் ஃபியர் ஃபார் ஐ எம் வித் யூ டூ நாட் பி அப்ரைட் ஃபார் ஐ ஐஎம் யுவர் காட் ஆண்டவர் நம்மோட இருக்கும்போது எதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை கேட்டிங்களா ஸோ அதனால் நான் அப்படி சொல்லிடலாம் ஈஸியாக கவலைப்படாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் கவ கவலைப்பட்டு தான் ஆகணும்னு நினச்சா கவலை தான் படுவீங்க கவலைப்பட வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க ரெண்டில் ஒன்று தான் நம்ம என்ன சூஸ் பண்ணுறோமோ அதை தான் ஆண்டவர் செய்வார் இல்லையா ஆனால் ஆண்டவர்ஸ்லாம் நான் உன்னோடு இருக்கிறேன் நீ ஏன் கவலைப்படுற ஒய்ட் யூ ஃபியர் ஒயிட் டு இட் டி டி டிஸ் மேட் ஒயிட் யூ ஹேவ் ஸோ ஐ வில் ஸ்ட்ரெங்கன் யூ அண்ட் ஐ வில் ஷ்யூர்லி ஹெல்ப் யூ ஐ வில் அப்ஹோல்டு யூ இன் த மை டே ரைட் அப் ஹேண்ட் ஆண்டவர் இவ்வளோ சொல்கிறாரு கேட்டிங்களா ஸோ அப்படியாக பார்த்துக்கும்போது ஸோ ஆண்டவர் வந்து நம்ம நம்பும்போது ஆண்டவர் காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறதை பார்க்கின்றோம் ஸோ நீ பயப்படாதே நான் உன்னோடனே இருக்கிற திகையாத நான் உன் தேவன் நான் உன்னை பெறப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேங்கிறார் ஐயன் நீதியின் கருத்தினால நம்மளை பலப்படுத்துவங்கிறாரு இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு ஆண்டவர் அண்டி கொண்டு இருந்தால் போதும் பார்த்தது ஆண்டவரை அண்டி கொண்டவர்கள் பாக்கியவான்கள் பிரபுக்களே எச்சரிக்கையாயிருங்க ராஜாக்களே எச்சரிக்கையாயிருங்க பிரபுக்களே உணர்வு அவரை சீக்கிரத்தில் அவர் கோபம் பற்றி எறியும் என்று சொல்லும்படியாக இருக்குது ஸோ அவரை அண்டி கொண்ட பிள்ளைகளாக நீங்களும் நானும் நம்ம மற்ற காரியங்களை குறித்து அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இது தேவனுடைய காரியம் நிறைய சபையை குறித்த நமக்கு பெரிய பாரம் இருக்கிறது இருக்குது நம்ம ஒளி ஜெபி தான் பண்ண முடியுமா ஒளி அதுக்காக போய் கவலைப்பட்டு இருந்தால் நடக்குமா காரியம் ஆண்டவுட்டை வந்து நம்ம எதுவுமே வந்துச்சுன்னா அவர்கிட்ட தான் போகணும் அவர்கிட்ட தான் போய் ஜெம் பண்ணணும் அவர் தான் செய்வாங்க அதுக்காக நம்ம ஒரி பண்ணிகிட்டு இருந்தால் உள்ள இப்போ இருக்கிற விசுவாசமும் தளர்ந்து போயிடும் கவலைப்பட வேண்டாம் ஆண்டவர் அழைத்தார் ஆண்டவர் கொடுத்தாரு ஆண்டவர் நடத்துவார் நம்ம அவர் முன்னாடி போய்ட்டே இருப்போம் அவ்வளோதான் நம்ம நன்மைகளை செய்வோம் தீமைகளை அல்ல நம்ம அன்பு பாராட்டுவோம் அதுதான் நமக்கு சொல்லப்பட்ட காரியம் ஸோ அப்படியாக இந்த நாட்களில் ஆண்டோடைய வார்த்தை நம்மை முழுவதுமாக தேற்றுகிறதாக இருக்குது ஜோ சிவாயிரை பார்க்கும்போது ஒன்று நைன் இல்லை ஹேவ் ஐ நாட் கமாண்டட் யூ டு பி ஸ்ட்ராங் அண்ட் கருஜியோஸ் அவர் சொல்கிறாரு நீ இருன்னு சொல்லலை நான் ஐ கமாண்ட் யூங்கிறாரு கேட்டிங்களா அன்றைக்கி என்ன பண்ணால் கிடீன் வந்து உட்காந்துகிட்டு இருக்கும்போது ஏஞ்சல் வந்து சொன்னாது பலசாலியே அப்படி என்ன பலசாலியா அது எப்படி பலசாலி அவனுக்கு வந்து மலக்கேஸ் வந்துட்டு இருப்பானுங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவானுங்க அவனுக்கு பயந்து போயிட்டு வர்றதுக்கு முன்பாக அந்த இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் என்ன பார்த்து பலசாலிங்கிறீங்களே எப்படி ஸோ அவன் உண்மையில் அவனுடைய வீக்னஸ் தான் சொன்னான் அப்பான்னு சொல்கிறான் நீ ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் நீ செய்யணுன்னே அவனுக்கு ஒரு பெலனை கொடுத்தார் ஆண்டவர் கேட்டிங்களா ஸோ அப்படியாக நமக்கு வந்து அவர் தான் நமக்கு பலன் கேட்டிங்களா சுகவீனமாக இருக்கும்போது அவர் தான் நமக்கு பலன் நல்லா இருக்கும்போதும் அவர் தான் நமக்கு பலன் எல்லா சூழ்நிலையிலும் தெய்வன் தான் நமக்கு பலன் கேட்டிங்களா ஸோ அந்த பலத்தில் தான் நாங்கள்லாம் ஓடிட்டுருக்க நான் ஓடிட்டுருக்கிறேன் கேட்டிங்களா இல்லைன்னா எப்போமோ சரியாக இருக்காது அவர் பலன் தான் நமக்கு கேட்டிங்களா எல்லா சூழ்நிலையும் தேவன் நமக்கு பலன் கொடுக்குற தேவனாக இருக்கிறதே பார்க்கின்றோம் ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டவர் என்ன சொல்கிறார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் என்ன செய்யணும் ஏகப்பட்ட காரியங்கள் நடந்துகிட்ருக்குது எனக்கு விரோதமாக நிறையா நடக்குது எனக்கு விரோதமாக நிறையா பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஐ மீன் அ ட்ரபுள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன் ஒருவேளை குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது வேறு எதுலையாவது பிரச்சனையாக இருக்கலாம் இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்கிறது அன்றை சொல்கிறாரு கேட்டிங்களா பிலிப்பைன்ஸு நம்ம பிலிப்பைன்ஸ் நாலு ஆறு இல்லை நமக்கு தெரிஞ்ச வசனம் தான் பி ஆன்சியஸ் ஃபார் நத்திங் என்ன நடக்குமோ அது நடக்கும் ஆனால் நான் உனக்கு அதில் தான் நான் தப்பை வைப்பேன் நடக்காதுன்னு இல்லை ஆயிரம் அம்மன் வந்தாலும் ஒரே தாக்காத சொல்கிறாரு ஆண்டவர் சொல்கிறாரு ஏதாவது ஒன்றுன்னா நடந்தாச்சுனாலும் அதுலேருந்து நான் உடனே தப்பை வைப்பேன் அவ்வளோதான் ஸோ ஸோ பி ஆன்சியஸ் ஃபார் நத்திங் பட் என் எவ்ரி திங் பை ப்ரேயர் அண்ட் பெட்டிஷன் வித் தேங்க்ஸ் கிவிங் முறுமுறுத்துக்கிட்டு இல்லை ஆண்டு வரை ஏன் வந்து இப்படி ஒரு காரியம் நடந்தது ஏன் ஆண்டு வரை இப்படி செய்கிறீங்க நான் இவ்வளோ உங்களுக்கு உண்மையாக இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் உண்மையாக இல்லையா நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் இதில் இருந்து செய்கிறேன் அவர் கொடுத்ததுலேருந்து தான் நம்ம செய்கிறோம் அதில் என்ன இருக்குது ஸோ ஆண்டவருக்கு ஸோ அந்த மாதிரி நிறைய காரியங்களில் வந்து வி மேக் எ மிஸ்டேக் அண்ட் வி மர்மர் நமக்கு தெரியும் எப்படி செவில் ஜனங்கள் ஆண்டவர்கிட்ட முருமறுத்தாங்க கடைசியில் என்ன ஆச்சுன்னு தெரியும் ஒரு நாளும் ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுக்கூடாது என்ன தான் நடந்தாலும் சரி இது நம்முடைய ஃபால்ட்டு நம்முடைய வீக்னஸ்ஸு நமக்கு ஏதோ ஒன்று வருது ஆனால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரு என்னை அதிலிருந்து விடுதலை செய்வார் என்ன பாதுகாப்பார் ஸோ இதுதான் நம்மளுடைய விசுவாசம் அப்படி போகும்போது நிம்மதியாக தூங்கலாம் கேட்டிங்களா ஸோ நமக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான் நிம்மதியாக தூக்கம் வரும் ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இருக்குது அதனால் சொல்றது நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு ஆண்டவர்கிட்ட தெரிவிங்க அவ்வளோதான் நம்ம வேலை ஆண்டவரே எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது நீங்கள் பார்த்துக்குவாங்க ஆண்டவரே அதை நீங்கள் பார்த்து கொள்வீங்கன்னா நான் நம்புகிறேன் அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே எனக்கு ஒரு தேவை இருக்குது நீங்கள் அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன் நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன் ஆண்டவருக்கு சோத்திரம் அவ்வளோதான் ஸோ வித் ஆல் த தேங்க்ஸ் கிவிங் தட் வி மேக் அவுட் பெட்டிஷன் அண்ட் த ப்ரோயர் டு கார்டு அண்ட் தென் கார்டு வில் டூ இட் நான் ஒரு சின்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியன்னு வந்தது ஆண்டவரே இனிமேல் வந்து நம்ம சாகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறையா சர்ச்சைகள்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன் ஆண்டவர் உடனே வழியை திறந்தார் கேட்டிங்களா ஸோ இட் இஸ் அன் அமேசிங் காடு அவர் உடனே திறந்தார் உடனே நமக்கு காசும் கொடுத்தாரு ஸோ அதில் செய்வதெல்லாம் ஒன்றும் நமக்கு குறைச்சல் இல்லை அவர் கொடுத்தாரு நம்ம செய்கிறோம் அவ்வளோதான் கேட்டிங்களா ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன டிசைர் இருக்குதோ ஃபர் ஆண்டோடைய பார்வையில் அது சரியாக இருந்துச்சுன்னா ஆண்டவர் இம்மிடியேட்டாக செய்வாங்க கேட்டிங்களா நம்ம ஆசைப்பட்டு நமக்காக செய்கிறதில் இல்லை தேவனுக்கென்று ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது ஆண்டு வர அவர் பத்து ஸ்டெப்பை நமக்கு எடுத்து வைக்கும்படியாக கிருபா பாராட்டம் அது மாதிரி அமேசிங் த வே காட் டஸ் ஐ வ் நாட் டச்டு எனி மடி ஃப்ரம் த சர்ச் ஃபார் பில்டிங் த சர்ச்சஸ் ஹவ் கமீன் ஐ குட் டூ இட் காட் கே மீ ஸோ தேட்ஸ் அ வே காட் டஸ் வந்து நம்ம அந்த மாதிரி டிசைர் இருக்கும்போது நம்ம என்ன கமிட் பண்ணுறோமோ அந்த கமிட்டில் ஆண்டவர் செய்கிற தேவன் ஊழியம்றதுக்கு முன்பாக சொன்னாங்க மனைவி நீங்கள் ஊழியம் பண்ணுன்னா யார்ட்டையும் கையெழுந்தக்கூடாது காசு வாங்கக்கூடாதுன்னாங்க நான் சொன்னேன் நான் அப்போ ஊழியத்துக்கே போகலை சும்மா அந்த அவங்களோட சேர்ந்து சேர்ந்து எங்கேயோ போயிட்டுருப்போம் அவ்வளோதான் அப்போ நான் சொன்னேன் ஆண்ட விட்டு ஆண்டவர் நீங்கள் என்ன ஆசிர்வதிக்கிற தேவன் உங்களுக்காக நான் யார்ட்டையும் போயிட்டு கையை மாட்டேன் என்ன ஆசீர்வதிங்க நான் செய்கிறேன் ஸோ இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் அப்படியாக செய்து கொண்டு இருக்கிற தேவனாக இருக்கிறார் நம்ம என்ன டி அதை செய்கிறோம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துல ஜனங்களே இல்லாத இடத்துல ஒரு நாளை நான் வந்து கு குடிச்சிட்டு அண்டாவிலே இந்த நாளில் எனக்கு ஞானஸ்தானம் ஆராதனை எனக்கு ஆட்களை ஆத்மாக்களை கொடுங்க அப்படின்னு எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் வாஸ் கிவிங் நம்ம இங்கே இருக்கும்போது அது எந்த நம்ம என்ன சேப்பல் இந்த இதில் பிஸ்காட்டவேல இனியும் தருகாமல் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் திரும்பிய பேப்டி சம் சர்வீஸ் எங்கே ஆட்டோ கொடுத்தாங்க ஸோ அப்போ நம்ம வாஞ்சை எதுவோ அதை தான் ஆண்டவருக்கு கொடுக்குற ஒரு தேவனாக இருக்கிறார் வாஞ்சை ஆண்டவருக்கு என்று நினைங்க ஆண்டவர் இன்னும் அதிகமாக கொடுப்பாங்க ஸோ அதான் சொல்லப்படுகிறதை பார்க்கின்றோம் அப்பொழுது எல்லாம் புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளுங்கள் அதுதான் சொல்லப்பட்டுருக்கிறது நமக்கு தேவ சமாதானத்தை கொடுக்கறது இயேசு கிறிஸ்து தான் ஸோ அவருக்குள்ளாக நம்ம இருக்கும்போது நமக்கு இந்த சமாதானம் கிடைக்கும் ஸோ நான் தான் வந்து ஒருத்தர் மெயில் பண்ணேன் ஒரு பெரிய பாஸ்டர் ஸோ இஸ்ரோவேல் சமாதானம் சமாதானங்கிறீங்கள அவங்க சமாதானத்தை கொடுக்குறவர் அண்டிக் கொள்ளலை கேட்டிங்களா அப்போ எப்படி சமாதானம் கிடைக்கும் யார் என்ன கொடுப்பாருன்னு அவங்ககிட்ட போனால் தானே கிடைக்கும் சமாதானம் இயேசு ஒருவர் தான் கொடுப்பார் வேற யார்கிட்டையும் போனால் கிடைக்குமா அல்லது பாஸ்டர்னா போனால் கிடைக்குமா எங்கேயும் கிடைக்காது அவர் தான் சமாதான பிரபவனு நம்ம நம்புகிறவங்க அவர்கிட்ட தான் போகணும் சமாதானத்தை பெற்றுக்கொள்றதுக்கு அதே மாதிரி இசைவெல்லாம் அப்படி தான் வேறு வழி கிடையாது இன்றைக்கி இவற்றின்னா என்ன நடக்குன்னு தெரியல நமக்கு அந்த எட்டாவது வசனம் சொல்கிறது கடைசியாக சகோதரரே உண்மை உள்ளவைகள் எவைகளோ ஒழுக்கம் உள்ளவைகள் இவைகளோ நீதி உள்ளவைகள் எவைகளோ கற்புள்ளவைகள் இவைகளோ அன்புள்ளவைகள் இவைகளோ நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொண்டு இருங்கள் நம்ம சிந்தனை தான் எங்கே போகிறது எங்கேயாவது போயிட்டு அங்கே அங்கே போய் என்ஜாய் பண்ணுவோமான்னா அந்த சிந்தனை அப்படி தான் இருக்கும் இல்லையா சார் நம்ம என்ன சிந்திக்கிறோம் என்ன இதுவோ அதுதான் நமக்கு நடக்கும் அது அந்த ஆண்டு சொல்கிறார் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியங்களை in the Philippians chapter 4 8 finally brothers whatever things are true whatever things are noble whatever things are just whatever things are pure whatever things are lovely whatever things are good report in you know, a good report if there is any virtue and if there is anything praiseworthy மெடிடேட் ஆன் தீஸ் திங்ஸ் நம்ம மெடிடேஷன்லாம் ஆண்டவருக்கு எது பிரியமான காரியமோ அதில் நம்ம மெடிடேட் பண்ணும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்டவர் அந்த ஒன்பதாவது வருஷத்தில் சொல்கிறாரு நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளை எவைகளோ அவைகளை செய்யுங்கள் அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் அவங்க ஒரு இது இதை வச்சுட்டாரு எப்போ நான் உங்களோடு இருப்பேன் அப்படின்னா என்னிடத்தில் கற்றுக்கொண்டு அதை அடைந்ததும் கேட்டதும் கண்டு இருக்கிறதையும் அதையே நீங்கள் வந்து செய்யுங்க அப்போ நான் உங்களோடு இருப்பேன்னு சொல்லி பார்க்குறோம் ஸோ ஆண்டு சொல்கிறார் என் பிதாவினும் வீட்டில் அநேக வாசத்தலங்கள் உண்டு ஏன்னா ஜான் ஃபோர்டின் அங்கே தான் ஆரம்பித்தோம் ரெண்டாவது வசனம் அப்படி இல்லை இருந்தால் நான் சொல்லியிருக்கேன் சொல்லியிருப்பேன் ஆண்டு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு நீ நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி இதுதான் என்னுடைய வார்த்தை அங்கே அநேக வாசத்தலங்கள் உண்டு அப்படி இல்லைன்னா நான் சொல்லியிருப்பேன் ஆனால் அங்கே ஒரு இடத்தை நான் ஆயத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து மறுபடியும் உன்னை கூட்டிகிட்டு போய் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே நீங்களும் இருக்கும்படியாக செய்வேங்கிறாரு என்ன மாதிரி ஆசீர்வாதம் நமக்கு என்ன ஆண்டவர் வைத்திருக்கிறாரு சாதாரணமாக போயிட்டு ஒரு சின்ன சின்ன காரியத்துக்கும் ஒரு காரியத்துக்கும் நம்ம போட்டு உட்காந்துக்கிட்டு மண்டைக்குள்ளே போய்கிட்டு ஒரே பண்ணுறதை விட அங்கே நம்ம நினைப்போம் ஆண்டவரே நாளைக்கு பே ஜீவன் பிரிந்தாலும் நான் உங்களோடு இருப்பேன் அந்த இடத்துக்கு போவேன் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இருப்பேன் அதுதான் நமக்கு தேவையாக இருக்கிறது ஸோ அப்படியாக நம்ம ஆண்டவர் சொல்கிற காரியம் வெளிப்பட்டதாக இருக்கிறது என் பிதாவின் வீட்டில் அநேக வசத்தளங்கள் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லு நமக்கென்று ஒரு இடத்தை ஆயத்த பண்ணி வைத்து விட்டு வருகிற தேவனாக இருக்கிறார் ஸோ அதுதான் நம்முடைய நம்பிக்கை கேட்டிங்களா இந்த உலகத்தில் எவ்வளோ தான் ஆசி இருந்தால் ஆஸ்தி இருந்தாலும் எவ்வளோ தான் நமக்கு வந்து ஆசிர்வாதம் இருந்தாலும் அது நம்ம கூட வராது அதை எடுத்துகிட்டு போக முடியாது பூமி இருந்தால் ஆசிர்வாதம் எடுத்துகிட்டு போக முடியாது ஒன்றே ஒன்று நம்ம ஆண்டோருக்காக செய்த நற்காரியங்கள் நல்ல காரியங்கள் எல்லாம் அங்கே கொண்டு போய் அதான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கர்ணோலிசு அவனுடைய ஜெபமும் தருமங்களும் ஆண்டோடைய பாதத்தில் போய் நின்றுது ஜான் அவன் ஒரு புரஜாதி மக்கள் ஆளு அவன் ஆண்டவன் அவன் இயேசுவை பற்றி தெரியாதவன் புறஜாதி அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வீட்டில் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறவங்க அடிக்கடி ஜெபிக்கிறவங்க தான தர்மம் ஒரு இது ஸோ அப்படிப்பட்டவனுடைய வந்த ஜபம் வந்து ஆண்டவர் பாத்தில் போகும்போது அப்போ ஆண்டவர் எதற்காக பே திருமணம் பண்ணுவாங்க இவ்வளவு இருந்தாலும் பரவராஜ்யம் போக முடியாது ஒருத்தான் எவ்வளோதான் தர்மம் செய்தாலும் தான் ஜெபத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவன் சேர்த்து போக முடியாது ஸோ இந்த கொரோனா இயேசு சத்தா எங்கே போவான் அவனுக்கு தேவை என்ன சரிங்களா ஏசு கிறிஸ்து இல்லாமல் அங்கே போக முடியாது ஏசு கிறிஸ்துவ தரித்து கொள்ளாமல் அங்கே போக முடியாது அப்போ நம்ம செய்கிற எல்லா தர்மங்களும் எல்லா காரியங்களும் நமக்கு அங்கே கொண்டு போகாது அதான் ஒரு திருச்சுன்னா ஒரு பிஷப் லெவலில் இருக்கிறவர் ஏய் நான் வந்து ரெண்டு டாக்டரேட் டிகிரி வச்சுருக்கிறேன் நான் இருபத்தி நாலு வருஷம் ஊழியம் பண்ணுறேன் நான் பிஷப் லெவலில் இருக்கிறேன் நீ எனக்கு ஹாஸ்பிட்டல் கொடுக்குறியா அப்படின்னாரு நான் சொன்னேன் ஐயா அவர் நமலர் தான் பிரகாஷன்ட்டு பெங்களூருக்காரர் அவர் வேற ஒரு நைஜீரியாவில் இருந்துட்டு வந்திருந்தார் நான் சொன்னேன் ஐயா நீங்கள் சொல்லி தான் தெரியும் நீங்கள் ரெண்டு டாக்டரேட் டிகிரி வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லி தான் தெரியும் இதே வார்த்தை தான் சொன்னார் ஹோட்டலில் மீட் பண்ணேன் கேட்டிங்களா நீங்கள் சொல்லி தான் தெரியும் நீங்கள் இருபத்தி நாலு வருஷம் ஊழியம் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்லி தான் தெரியும் நீங்கள் பெஷப்ல இருக்குன்னு நீங்கள் சொல்லாமல் எனக்கு ஒன்று தெரியும் அப்படின்னேன் சரி சொல்லுன்னார் அப்போ தான் சொன்னேன் இதெல்லாம் அங்கே போகிறதுக்கு டிக்கெட்டு கிடையாது நான் சொல்கிற வசனம் தான் உங்களை கொண்டு போகும் அப்படின்னேன் ஆ எங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு சரிங்கய்யா ஐயா நம்ம வேலை முடிஞ்சு போச்சுது கேட்டிங்களா ஏன்னா அவர் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கார் இவ்வளோ டிகிரி ஏன் அவர்கிட்ட போய் நம்ம ஏன் மாட்டாடணும் இது வசனம் அவ்வளோதான் ஆறு மாதம் ஒரு இமெயில் பண்ணுறாரு ஏ அன்றைக்கு நீ வந்து ஹோட்டலில் சொன்ன அந்த காரியம்லாம் என் மனசில் அப்பப்போ வந்துட்டுருக்குது நான் திருப்பி வருவேன் வந்தார் வந்து எட்டும் பேப்டிசம் வந்து ஞானசம் எடுத்துகிட்டு போனார் கேட்டிங்களா ஸோ அப்படியாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நம்ம நினைப்பான் வரும்போது இவற்ற கொடுத்தா இவர் வாங்கிற மாதிரி ஆள் இல்லை அப்படின்னு நினைப்போம் அவர் தான் வாங்கிட்டு போவார் சிலவங்கள்ட இப்பத கொடுத்தா வாங்கிடுவான்னு நினைப்போம் அவன் எனக்கு வேண்டான்ட்டு போவான் கேட்டிங்களா ஸோ அந்த மாதிரி தேவன் நல்ல தேவன் கேட்டிங்களா ஸோ அவரே நாம் நேசிக்கிற பிள்ளைகளாக இருப்போம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அதில் லூயா கர்த்தருக்கு சுத்திரம் எல்லாருமே எழுந்து நின்று